எங்களோட யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க.
இயேசுவின் வாழ்க்கை வரலாற்றையும் துவக்ககால திருச்சபையின் வரலாற்றையும் எழுதி தந்த லூக்கா நற்செய்தியாளர் நற்செய்தி நூலின் ஆசிரியர் மட்டுமல்ல, தலை சிறந்த ஓவியரும் ஆவார். சிறந்த ஓவியராக விளங்கிய லூக்கா அன்னை மரியாளின் ஓவியத்தை படத்தை முதல் முதலில் வரைந்து தந்தவர் என்கிற பெயரும் புகழும் பெற்றவர் ஆவார். லூக்கா வரைந்த ஓவியத்தில் மரியன்னை குழந்தை இயேசுவை கரங்களில் சுமப்பது போன்று வரைந்திருந்தார். பிற்காலத்தில் வரையப்பட்ட மரியன்னையின் படங்கள் அனைத்தும் லூக்கா வரைந்த ஓவியங்களை தழுவியே வரையப்பட்டது என்பது அறிஞர்களின் ஆழமான கருத்து. லூக்கா வரைந்த மரியன்னை ஓவியங்கள் ஐந்தாம் நூற்றாண்டில் எருசலேமிலிருந்து கான்ஸ்டாண்டினோபிளுக்கு கொண்டு வரப்பட்டதாக அறிஞர்களின் ஏடுகள் பேசுகிறது. பின்னர் இந்த ஓவியங்கள் அனைத்தும் ஹோட்கன் துறவு இல்லத்தில் பத்திரமாக பாதுகாக்கப்பட்டு வந்தன. விளாடிமிர் அன்னை. ரஷ்ய நாட்டில் உள்ள சான்றுகளின்படி கிபி ஆயிரத்தி நூத்தி பதினைந்தாம் ஆண்டு இந்த ஓவியம் ஹோட்கன் துறவு மடத்திலிருந்து ரஷ்யாவின் நகரமாகிய விளாடிமிர் நகருக்கு எடுத்துச் செல்லப்பட்டது. அதன் பின்னர் அன்னை விளாடிமிர் அன்னை என்று அன்பொழுக அழைக்கப்பட்டார். செஸ்டகோவா அன்னை. நான்காம் நூற்றாண்டில் புனித பூமியில் ஆராய்ச்சியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த புனித ஹெலினாவின் கரங்களில் லூக்கா வரைந்து இந்த ஓவியம் கிடைத்தது. தச்சரான இயேசு உருவாக்கிய மேஜையின் மீது லூக்கா இந்த ஓவியத்தை வரைந்ததாக குறிப்புகள் கூறுகிறது. கான்ஸ்டாண்டினோபிளில் இருந்த இந்த படம் எட்டாம் நூற்றாண்டில் ருத்னியாவின் இளவரசர் லியோவிற்கு கிடைத்தது. பின்னர் பதினான்காம் நூற்றாண்டில் அங்கிருந்து போலந்து நாட்டிலுள்ள செஸ்டகோவாவிற்கு வந்தடைந்தது. அதன் பின்னர் அன்னை செஸ்டகோவா அன்னை என்று அன்பொழுக அழைக்கப்பட்டார். ரோம் நகர் அன்னை.
நற்செய்தியாளர் லூக்கா வரைந்த இந்த ஓவியம் முந்தைய படத்தை போன்று இப்படமும் நான்காம் நூற்றாண்டில் புனித பூமியில் ஆராய்ச்சியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த புனித ஹெலினாவின் கரங்களில் கிடைத்ததாக ஆவணங்கள் கூறுகிறது. ஆறாம் நூற்றாண்டில் ரோம் நகருக்கு வந்தடைந்த இப்படம் அன்று முதல் புனித மேரி மேஜர் ஆலயத்தில் பத்திரமாக பாதுகாக்கப்பட்டு இறைமக்களின் வணக்கத்திற்காக நிறுவப்பட்டிருக்கிறது. திருத்தந்தை பிரான்சிஸ் அன்னையின் இப்படத்திற்கு முன்பாக நின்று ஜெபித்து மலர் தூவிய பின்னரே தனது திருத்தூது பயணத்தை துவக்குகிறார் என்பது வரலாற்றின் ஆழமான உண்மை. இடைவிடா சகாய அன்னை. நற்செய்தியாளர் லூக்காவால் வரையப்பட்ட இந்த படமானது ஹோட்கான் துறவு மடத்திலிருந்து திருடர்களால் திருடப்பட்டு காணாமல் போனது இந்த படம். திருடிய திருடர்கள் மரியன்னையால் தண்டிக்கப்பட அவர்களிடமிருந்து ஒரு வியாபாரி வழியாக கிபி பதினைந்தாம் நூற்றாண்டில் ரோம் நகருக்கு இப்படம் வந்தடைந்தது. இன்று ரோம் நகரில் உள்ள புனித அல்போன்ஸ் லிகோரி ஆலயத்தில் லூக்கா வரைந்த இடைவிடா சகாய அன்னையின் படம் பாதுகாக்கப்பட்டு இறைமக்களின் வணக்கத்திற்காக நிறுவப்பட்டிருக்கிறது. புனித அல்போன்ஸ் லிகோரி இரட்சகர் சபையின் நிறுவனரும் இடைவிடா சகாய அன்னையின் பக்தி மணம் பாரெங்கும் பரவ காரணமாக விளங்கியவர்.
எங்களோட யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க.